மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் 6-12-2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயிலாக அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், அதாவது சேலம், திருச்சி, தஞ்சாவூர், ராணிப்பேட்டை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, திருநெல்வேலி, ஒட்டுமொத்த மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் மிக தெளிவான வானமும் சில நேரங்களில் மழையும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மழை வந்து பெருசாக வராது. மழை வந்தால் அது வந்து ஒரு மிதமான ஒரு மழையாகவும் சில இடங்களில் கனமழையாக மட்டுமே பதிவாகும். ஆனால் வெப்பநிலை, அதாவது வெயிலோடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் 27 டிகிரி முதல் 34 டிகிரி வரைக்கும், 34 டிகிரிக்குள்ளே தான் பதிவாகும். ஏன்னா 34 டிகிரிக்கு மேலே தாண்ட வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் வெப்பநிலை பதிவு 30 டிகிரி. இந்த 30 டிகிரி வெயில் பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயிலாக அடிப்பதற்காக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்து மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் காலையில் பார்த்தீங்கன்னா பனியும் பெய்யுது, மழையும் பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் காலையில் பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் இருக்கிறது. ஆனால் மழை துளிகள் லேசாக பல்வேறு இடங்களில் சாரல் மழை அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கிழக்கு திசை காற்று, அதாவது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மற்றும் மதியம் அந்த குளிர்காற்று அப்படிங்கிறது சூடான ஒரு காற்றாக மாறி கிழக்கு காற்றும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இதனால் கிழக்கு காற்றும் வட இந்திய குளிரலை காற்றும் இணைவதால் லேசான மிதமான மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இனி வந்து டெல்டாவில் லேசான மிதமான மழை, சில நேரங்களில் கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம், அதே போல் வடக்கு டெல்டாவில் மிதமான மழையோ அல்லது சாரல் மழையோ பரவலாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, சென்னை, செங்கல்பட்டு, அரக்கோணம், பொன்னேரி, பழவேற்காடு, ஒட்டுமொத்த வட தமிழகம் மற்றும் வட மாவட்டங்கள் முழுவதும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பல்வேறு இடங்களில் மிதமான சாரல் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. நீ வந்து வட மாவட்டங்கள் முழுவதும் சாரல் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுவே அதிகபட்ச வாய்ப்பு தான். ஆனால் சின்ன சேலம், ஆத்தூர், பெரம்பலூர், அரியலூர், மணப்பாறை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், அப்படியே மேற்கு பக்கம் போனீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காற்று மிக அதிகமாக வீசக்கூடும். ஆனால் மழைக்கு வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நேற்று போல் இன்றைக்கும் கோயமுத்தூரிலிருந்து நீலகிரி, அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பதிவாகலாம். பழனி, திண்டுக்கல், வாடிப்பட்டி, மதுரை, ராஜபாளையம், அருப்புக்கோட்டைக்கு மேற்கே கனமழை இருக்கிறது.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம், கோவில்பட்டி, பேரையூர், கொடைக்கானல், தென் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது இன்னைக்கு. அதேபோல் திருப்பூர், கோயம்புத்தூர் லேசான மிதமான மழைக்கு எச்சரிக்கை இருக்கிறது. கரூர், திருச்சி, தஞ்சாவூர் லேசான மிதமான மழை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு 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 சாரல் மழை பதிவாகலாம். சரிங்களா? மழை, அதாவது மழை பெய்யும், திடீரென்று வெயில் அடிக்கும், பிறகு திடீரென்று மழை பெய்யும், பிறகு திடீரென்று வெயில் அடிக்கும். இப்படி தான் இன்றைக்கி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நேற்று போல் இன்றைக்கு வெயிலும் மழையும் இருக்க போகுது. வெயில் அடிக்கும், பிறகு லேசான தூறல் வரும், பிறகு லேசான வெயில் அடிக்கும், பிறகு லேசான மழை வரும். இப்படி விட்டு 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 மழை மேகங்கள் வந்து வர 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 சாரல் மழை விட்டு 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 பதிவாகலாம். கவனமாக இருங்க. கிழக்கு கடலோர மாவட்டங்கள் முழுவதும் வாய்ப்பு இருக்குது. கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, கடலூர், புதுச்சேரி, செய்யாறு, சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் கனமழை இருக்கிறது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவனமாக இருங்க. நாளைக்கெல்லாம் மழை வந்து பெருசாக இருக்காது. நாளைக்கு இதே போல் தான் சாரல் தூறல் மழை மட்டுமே வாய்ப்பு இருக்குது. சாரல் தூறல் மழை நாளைக்கு நல்ல திருச்சிகளாக மழை வந்து தீவிரம் குறைஞ்சிடும். பிறகு மழை தீவிரம் அப்படிங்கிறது மீண்டும் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு மேலே வலுவான ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே வரப்போகுது. அது இலங்கை அருகே வருவது நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்குமா
பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் இன்று முதல் அடுத்த ஒரு டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும், அதாவது இன்று முதல் டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை தீவிரம் கம்மியாக தான் இருக்கும். சாரல் மழை விட்டு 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 வெயிலும் விட்டு விட்டு சாரல் மழை பதிவாகும், அது உறுதி. ஆனால் தீவிரமான மழை, அடைமழை, தீவிரமான மழை அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தொடங்குது, அது பார்க்கலாம். அதுக்கடுத்து புயல் மழையும் இருக்குது. அதுக்கடுத்து புயலும் உருவாக போகுது. அந்த புயல் எதை நோக்கி நகரும்? இலங்கையா? அது கண்டிப்பாக நம்ம தமிழ் நோக்கி தான் வரும். அதை தீவிரத்தை நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்த அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காம யூடியூப் சேனல் பக்கம் செய்ய மட்டும். நன்றி, வணக்கம். இன்றைக்கும் நாளைக்கும் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பதிவாகும். நன்றி.